இதைத்தான் வள்ளலார் சொன்னார். என்ன சொல்றாரு? நரை திரை பிணி மூப்பறியா நல்ல உடம்பினரே நற்குலத்தார் என அறியின் நானிலத்தீர் நீவிர் உயர் குலம் என்றும் தாழ்ந்த குலம் என்றும் வகுக்கின்றேன். இரு குலமும் மாண்டிடக் காண்கின்றேன். புறையுறும் குலங்களெல்லாம் புழுக்குலம் என்றறிந்தேன். நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சொல்லுகிறாய், உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம் என்று சொல்லுகிறாய், சைவம் வைணவம் என்று சொல்லுகிறாய், மதங்களை சொல்லுகிறாய். கடைசியில் எல்லா நாடா செத்து போறீங்க. சாவரங்களாம் ஏன் குலத்தை பேசுறீங்க, சமயத்தை பேசுறீங்க, மதத்தை பேசுகிறீர்கள்? இரு குலமும் ஆண்டிடக் காண்கின்றேன். அப்ப என்ன நடக்குது? புறையூரும் குலக்களலாம் புழுக்குளம் என்றறிந்தேன். செத்து போய் தோண்டி பார்த்தா அங்க என்ன குளம் இருக்கு? உள்ள என்ன இருக்கு? புழுக்குளம். புழுவுதான் இருக்கு எல்லாத்தையும். உயர்ந்த குலம் என்றவனுடைய உடம்பை பார்த்தாலும் புழுவுதான், தாழ்ந்த குலம் என்பவனுடைய உடம்பும் புழுவுதான். ஆனால் இந்த புழுக்குளம் அடைவதற்கு இறைவன் படைக்கவில்லை. இந்த உடம்பு மூன்று தேகமாக மாற்ற வேண்டும். மூன்று தேகங்கள் மாற்றுவதற்கு எது தேவை? ஜீவகாருண்யம் தேவைன்னு போட்டார். புரியுதுங்களா? வேற நீங்க வழிபாடு செய்வதனாலேயோ, யோகம் செய்வதனாலேயோ, தவம் செய்வதனாலேயோ, காடு மலைகள் போன்று திரிவதனாலேயோ, இல்லை ராமேஸ்வரம் இன்னும் எங்கெங்கேயோ போறீங்களாலே கிடைக்காது. ஆனால் எப்படி கிடைக்கும் என்றால், ஜீவ காருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோள். நீ ஒரு மோட்ச வீட்டுக்கு போக வேண்டுமானால் உனக்கு ஒரு அந்த மோட்ச வீட்டை திறப்பதற்கு ஒரு சாவி வேண்டும். அங்க லாக் பண்ணியிருக்கு. இந்த எல்லைக்கோட்டை விட்டு வெளியே போக முடியாது. நீங்க பெரிய ரவுண்ட் ஃபிகர் இந்த உடம்பு, இந்த உலகம். இன்னும் அந்த உலகத்தை பற்றி விஞ்ஞானிகளுக்கே தெரியாது. கோடான கோடி உயிரினங்கள் வந்தா இந்த உலகம் தாங்குமா அப்படின்வாங்க. இந்த உலகத்தினுடைய தன்மை என்ன தெரியுமா? விரிந்து சுருங்கும் தன்மை உடையது. எவ்வளவு வந்தாலும் விரிந்து கொண்டே இருக்கும், எவ்வளவு குறைந்தாலும் குறைந்து கொண்டே இருக்கும். இதுக்கு என்ன சார் எக்ஸாம்பிள்? எக்ஸாம்பிள் வேண்டுமில்ல? இது அதான் கேட்டார் சென்னையில் ஒரு நண்பர், நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க? எங்களுடைய புராண இதிகாசங்கள்லாம் இப்படி சொல்லலையே. அண்டம் என்றால் அப்படித்தான் இருக்கும், அது எப்படி விரிந்து சுருங்கும்? இது என்ன அது புதிராக இருக்குன்னு கேட்டார். சின்ன எக்ஸாம்பிள், ஒரு தாய் கருவறையில்